மனைவி பிகினி உடையில் குளிப்பதற்காக ஒரு தனி தீவையே வாங்கியிருக்கிறார் அவருடைய கணவர். எங்க இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். தன்னுடைய மனைவி பாதுகாப்பாக குளிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, அதுவும் நீச்சல் உடையில் குளிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முழு தீவையே ஒட்டுமொத்தமாக விலைக்கு எடுத்திருக்கிறார் ஒரு கணவர். எங்க இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா துபாயில நடந்திருக்கிறது. துபாயை சேர்ந்த தொழிலதிபர் ஜமால் அல் நடக், இவர் துபாயில மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்ல ஒருவர். இவருடைய ஒய்ஃப் தான் soudi al nadak. இங்கிலாந்துல பிறந்த soudi al nadak துபாயில படிச்சுட்டு இருந்தப்போ இந்த தொழிலதிபரை சந்திச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு இவங்க இருவருக்கும் காதல் ஏற்பட்டு காதலித்து திருமணம் செய்திருக்கிறார்கள். தற்போது இவர்களுக்கு திருமணம் முடிந்து மூன்று ஆண்டுகள் ஆகியிருக்கு. மனைவி மீது ரொம்பவே காதல் அன்பு கொண்ட ஜமால் அல் நடக் அவருக்காக நிறைய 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 பரிசு பொருட்களை வழங்கியிருக்காரு. அவர் வழங்கக்கூடிய பரிசுகள் எல்லாமே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத இதற்கு முன்னாடி பார்க்கும் பொழுது தெரிகிறது. அந்த வகையில தான் தன்னுடைய மனைவி நீச்சல் உடையில் குளிப்பதற்காக அவங்க ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா மித்த இடத்துல எங்க போனாலும் கூட்டமாக இருக்கும், நிறைய ஆட்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு அவங்க மனைவிக்கு ஏற்பட்டதா சொல்லப்படுது. அதனால தன்னுடைய மனைவி ரொம்ப சௌகரியமா எந்தவித அச்சமோ எதுவுமே இல்லாம ரொம்ப பாதுகாப்பாக குளிக்க வேண்டும் அப்படின்பதற்காக நானூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் செலவுல ஒரு தனி தீவையே வாங்கியிருக்காரு. இது தொடர்பான செய்தியை soudi al nadak தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருந்தாங்க. ஆனாலும் அந்த இடம், அந்த தீவு, வாங்கப்பட்ட தீவு எங்க இருக்கு அப்படிங்கறத அவங்க சொல்லல. ஏன் அப்படின்னா அவங்களே பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்க போறாங்க. அப்போ அந்த இடத்த இங்கேயே ரிவீல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்க அதிகமான மக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த பர்டிகுலரான இடத்தை மட்டும் சொல்லாம விட்டுட்டாங்க. ஆனா அந்த தீவு ஆசியாவுல ஏதோ ஒரு இடத்துல இருப்பதாக அவங்க கூறியிருக்கிறார்கள். dubai மதிப்புல ஐம்பது மில்லியன் டாலராக இருக்கக்கூடிய இந்த தீவினுடைய விலை இந்திய மதிப்புல நானூற்று பதினெட்டு கோடி ரூபாய் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தொடர்ந்து தன்னுடைய ஆடம்பரமான வாழ்க்கை தொடர்பான வீடியோக்களை அவ்வப்போது வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சில மாதங்களுக்கு முன்பு சவுதி அல் நடக்கினுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவங்களுடைய கணவர் அவருக்கு அறுபது லட்சம் மதிப்புள்ள பொருட்களை பரிசாக கொடுத்ததாக ஒரு வீடியோவும் வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலானதாக சொல்லப்படுது. அதுல soudi al nadak shopping செய்வதற்காக பனிரெண்டு லட்சம், அந்த ஒரு நாளில் மட்டுமே பனிரெண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்ததாகவும், அவங்க கணவரோடு அன்று ஒரு நாள் இரவு விருந்து உணவுக்காக ஒரு லட்சம் ரூபாய் செலவிட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல ஹம்ஸ் பிராண்டன் ஷோரூமில் இருபத்தி ஒன்பது லட்சம் மதிப்புள்ள பரிசு பொருட்கள் வாங்கியதாகவும் அந்த வீடியோல அவர் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ வைரலான நிலையில அதை பார்த்த பலரும் சமூக வலைதளங்கள்ல அவருக்கு ஆதரவாகவும் சரி, இவ்வளவு செலவு பண்றீங்க, இவ்வளவு ஆடம்பரமாக இருக்கீங்க அப்படின்னு அவருக்கு எதிராகவும் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்துட்டு இருக்காங்க.